நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் சனி கிரகத்தை பற்றியும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை பற்றியும் ஏழரை சனி மற்றும் அஷ்டம சனி பற்றியும் விளக்கமாக சொன்னீங்க. ஏழரை சனியை விட அஷ்டம சனி நடக்கும் காலத்தில் தான் அதிக பாதிப்பு இருக்கும் எனவும் சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியில் இன்னும் சில பொதுவான கேள்விகள், அதாவது முயற்சி திருவினையாக்கும் என கூறுவது போல எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் அது குறித்து ஆழமான தொடர் சிந்தனையும் விடாமுயற்சியும் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். ஆனால் சில சமயங்களில் ஒருவர் ஒரு விஷயத்தில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் வெற்றி கிட்டுவது இல்லை. பல வருடமாக முயற்சி செய்வார்கள். உதாரணமாக ஒருவர் அரசு வேலைக்கோ வங்கி வேலைக்கோ கிடைக்க வேண்டும் என விடாமல் முயற்சி செய்வார். அதில் மட்டுமே கவனம் செலுத்தி அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஆனால் வெற்றி கிடைக்காது. நல்லா முயற்சி செய்தும் வெற்றி கிடைக்கல என்றால் ஒரு சோர்வு வரத்தானே செய்யும். எனக்கு தெரிந்தே சில பேர் அது மாதிரி விடாமல் முயற்சி பண்ணியும் அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கல. ஏன் அப்படி? ஜோதிட ரீதியாக இதுக்கு ஏதேனும் விளக்கம் உண்டா?
இதை தான் யோகம் அவயோகம் அப்படின்னு சொல்கிறோம். நான் முன்ன சொன்னது போல் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் தசாபுக்தி தான் காரணமாக இருக்குது. ஒருவர் பிறந்த ஜாதகத்தை வைத்து அவர் எத்தனை காலம் நல்லா இருப்பார், எவ்வளவு காலம் கஷ்டம் வரும்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தை அவர் லக்னப்படி நல்லவைகளை செய்யும் கிரகமும் இருக்கும், தீயவைகளை செய்யும் கிரகமும் இருக்கும். நல்லவைகளை மட்டுமே அனுபவிக்க பிறந்தவருக்கு அவருடைய லக்னத்திற்கு எது நல்லதை செய்யும் கிரகமோ அந்த தசை தான் தொடர்ந்து நடக்கும். ஒரு 20 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் நன்றாக இருக்கும். 20 வயது வரைக்கும் பெற்றோர்கள் உதவியில் தான் இருக்கிறோம். 60 வயதுக்கு மேலே பிள்ளைகள் உதவியில் இருக்கிறோம்.
இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒருத்தருக்கு அவர் லக்னப்படி ஆகாத கெடுபலனை மட்டுமே தர்ற கிரகம் வரிசையாக தசை நடத்தும் போது என்ன முயற்சி எடுத்தாலும் வாழ்க்கை கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்கும். பிறப்பு முதல் இறப்பு வரை கஷ்டப்படணும் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா அந்த 20 வயது வரை கிடைக்க வேண்டிய தாய் தந்தையை குறிக்கிற சூரிய சந்திரனும் நல்லா இருக்காது. 60 வயதுக்கு மேலே கிடைக்கக்கூடிய குருவும் நல்லா இருக்காது. இதோட இந்த 4, 5, 9ஆம் பாவகங்களும் கெட்டு போயிருக்கும். டோட்டல் லைஃபே வேஸ்ட்டாக போயிடும். இதில் அவயோக தசைன்னு சொல்கிறது இந்த மேஷ, விருச்சிக, கடக, சிம்ம, தனுசு, மீன ராசிக்கு சனி, புதன், கேது, சுக்கிரன் அப்படிங்கிற இந்த 4 கிரகங்களும் தசை நடத்தக்கூடாது. ஏன்னா இந்த தசை தொடர்ந்து வரும். சனி தசையிலேருந்து சுக்கிர தசை வரைக்கும் ஒரு 63 வருஷம் வரும். அந்த மாதிரி சனி தசையில் ஆரம்பிச்சதுன்னா அப்போ அவங்களுக்கு அந்த 63 வருடமும் வாழ்நாள் முழுவதும் வீணாக போயிடும். அதே போல் இந்த ரிஷப துலாம் லக்னங்களுக்கு குருதசை வரக்கூடாது. குருதசை வர்ற அந்த 16 வருஷமும் வந்துச்சுன்னா நல்ல நிலையில் இருக்காது. மிதுன, கன்னி, மகர, கும்பராசிக்கு சூரிய சந்திர செவ்வாய் தசை தொடர்ந்து, ஏன்னா இது தொடர்ந்து வரும். சூரிய தசை வரும் முதல்ல, அடுத்து சந்திர தசை, அடுத்து செவ்வாய் தசை. அப்படி அந்த தசையில் போய் மாட்டிக்கிட்டோம்னா அதுவும் நல்ல ஒரு பலனை கொடுக்காது. அப்படி வர்ற சூழ்நிலையில் தான் என்ன முயற்சி செய்தாலும் வேலைக்கு ஆகலைன்னு சொல்கிறது. லக்னத்துக்கு யோக தசை நடக்கும்போது அதிக முயற்சி இல்லாமல் சரியான பாதையில் போகிறோம். அவயோக தசை நடக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை தேடி போகிறோம், அல்லது நம்ம மேல தேவையில்லாத விஷயங்கள் திணிக்கப்படுகிறது. நீ இதை தான் படிக்கணும், நீ இந்த வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு விருப்பமில்லாத வேலை படிப்பில் மாட்டிக்கிறது. நினச்சது நடக்காது. எல்லாமே இந்த நிலை தான். வேலை மட்டுமில்லை, உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வீடு வாங்கணும், பிடிச்சவங்களை திருமணம் செஞ்சுக்கணும், உங்கள் விருப்பப்படி வாழ்க்கையை நகரணும் அப்படின்னா உங்கள் லக்னப்படி யோக தசை நடக்கணும். அந்த தசை நடத்தும் கிரகம் நல்ல நிலையில் இருக்கணும். சஷ்டாஷ்டகம்னு சொல்கிற 6, 8 இருக்கக்கூடாது. இடையில வர்ற 7.5 சனி அஷ்டம சனியை எதிர்நோக்கிற நிலையில் உங்களோட சந்திரன் அமையணும். இடையில் பல சறுக்கல் வந்தாலும், ஒட்டுமொத்த ஊரும் உறவும் உங்களுக்கு எதிராக வந்தாலும், உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கிட்டு உங்களை நிராயுதபாணியாக நிற்க விட்டாலும், நீங்கள் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி திரும்ப வர்றீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி வலிமையாக இருக்கிறார், உங்களுக்கு யோக தசை நடக்குது அப்படின்னு அர்த்தம். இப்படி தான் இவ்வளவு செலவு பண்ணி படித்தும் நான் நல்ல நினச்ச வேலைக்கு போக முடியல, வேலை நினச்ச வேலை கிடைக்கல, IAS IPS ஆகணும்னு நினச்சேன் முடியல அப்படின்னா உங்கள் லக்னம் வலிமை இல்லை, உங்களுக்கு அதிகாரத்தை குறிக்கக்கூடிய சூரியன் சுபத்துவம் இல்லை அப்படின்னு அர்த்தம். 4 பேரை வச்சு வேலை வாங்கணும்னா, 4000 பேரை மெயின்டைன் பண்ணணும்னா சூரியனின் சுபத்துவத்தை பொறுத்தது தான் அது. ஒருவர் படிப்பது அப்படின்னு சொல்கிறது, ஒருவர் எவ்வளவு படிக்கிறாரு அப்படின்றது அவருடைய 4ஆம் பாவகத்தை பொறுத்தது. அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்களா, இல்லை அவங்க ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகிறாங்களா, அதன் மூலம் பெரிய பணக்காரங்களா ஆகிறாங்களா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் 6, 10ஆம் பாவகத்தை பொறுத்தது. இதுக்கும் அதுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இவர் நல்லா படிச்சிருக்காரு, இவர் அதனால் நல்ல வேலைக்கு தானே போகணும் அப்படிங்கிற ஒரு அந்த தொடர்பு கிடையாது. அவருக்கு 6, 10ஆம் பாவகம் நல்லா இருந்தால் தான் அவர் நல்ல வேலைக்கு போவார், இல்லை ஒரு தொழிலை அமைச்சு அதன் மூலம் வருவாயை பெருக்கிக் கொள்வார். பல அதிகாரிகளை அதிகாரம் பண்ணுற அளவு உயர் பொறுப்பில் இருக்காங்களா, அரசியல்வாதியாக இருக்காங்களா, அவங்க ஜாதகத்தில் சூரியனோட நிலையையும் லக்னத்தின் நிலையையும் அந்த லக்னத்தின் வலிமையையும் பொறுத்து தான் கணக்கிட முடியும். நடக்கும் தசாபுக்தியை பொறுத்தது. அதனால் படித்த படிப்பிற்கு வேலை இல்லைன்னு கவலைப்படுறது நம்ம கையில் இல்லை. சிலர் நிறைய படிச்சிருப்பாங்க, ஒரு வேலையும் செட் ஆகாது. சிலர் 10, 12வது தான் படிச்சிருப்பாங்க, போஸ்ட் ஆஃபீஸு விஓஓன்னு கவர்மெண்ட் ஜாப்பில் இருப்பாங்க. எல்லாமே ஜாதகப்படி தசாபுக்தி படி தான் நடக்குது.
இதே போல் இன்னொரு கேள்வி. சிலர் ஏதோ ஒரு நிறுவனமோ ஒரு தொழிலோ நல்லா செலவு செய்து கிராண்டாக ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே வந்து அந்த தொழிலே நல்லா நடக்காது, கொஞ்ச நாளில் மூடிட்டு போயிடுவாங்க. இதுக்கு நான் என்ன நினைப்பேன்னா, அந்த இடத்துல அந்த தொழில் செய்வதற்கு உரிய தேவை இருக்கிறதா, அதற்கு தகுந்தால் போல் மக்களுக்கு தேவை இருக்கிறதா என ஆராயாமல் தொடங்கி இருப்பார்கள். அதனால் ஓடலை அப்படின்னு நினைப்பேன். ஆனால் சில சமயங்களில் அந்த இடத்துல எந்த தொழில் செய்தாலும், உதாரணமாக ஒரு ஜவுளி கடையோ ஒரு கோச்சிங் சென்டரோ இல்லை வேறு ஏதோ ஒன்று எது ஆரம்பித்தாலும் அங்கே ஈ ஓட்டிகிட்டு இருக்கிறது மாதிரி தான் தெரியும். நானே ஒன்று பார்த்துருக்கேன். அடிக்கடி அந்த இதில் வந்து அந்த பிஸ்னஸ் சென்டர் வந்து மாறிட்டே இருக்கும். எத்தனை பேர் மாறினாலும் வெவ்வேறு விதமான பிஸ்னஸ் அங்கே ஸ்டார்ட் பண்ணாலும் சில சமயங்களில் பார்த்தா அது வந்து நல்லாவே ஓடாத மாதிரி, மக்கள் கூட்டமே இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இது ஏன்? இதில் வந்து இடம் சரியில்லையா, இல்லை தேர்ந்தெடுத்த தொழில் சரியில்லையா, இல்லை ஜோதிட ரீதியாக அதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்குமா இல்லையா? அதை பற்றி ஒரு விளக்கம் உங்களால் கொடுக்க முடியுமா?
நாங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனேயே இந்த ஜாதகம் எவ்வளவு தான் அனுபவிக்க முடியும் அப்படின்னு அந்த ஜாதகத்திற்கு ஒரு மதிப்பெண் போடுவோம். இன்றைக்கி நல்லா இருக்கிறாரு, வசதியாக வாழ்கிறாரு, அதனால் இப்படி இவருக்கு நடக்க வாய்ப்பு இல்லையே, இவராக இந்த நிலைக்கு சீரழிய போகிறாரு அப்படின்னும், ஒன்றுமே இல்லாமல் ஏழ்மையாக வாழ்ந்துட்டு இருக்காரு, இவரையா இப்படி சிகரம் தொடுற அளவு வாழ போகிறாரு அப்படின்னும் நினைக்கக்கூடாது. அவங்க லக்ன வலிமைப்படி நல்லதையோ கெட்டதையோ அவருக்கு அந்த காலகட்டத்தில் நடக்கும் தசாபுக்திக்கு ஏற்ப தான் அனுபவிக்க போகிறாரு அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு நாங்கள் சொல்லிடுவோம். இதை எங்கள் குரு எப்படி சொல்லுவார்னா, ஜோதிடம் பார்க்கும்போது எதிரில் இருப்பவர் வசதி படைத்தவரா ஏழையான்னு பார்க்கக்கூடாது. கிரகம் எந்த நிலையில் இருக்குது, இதாயா நடக்குதுன்னு பட்டுன்னு சொல்லிடணும். எதிரில் இருக்கும் மாய பிம்பத்தை நம்பாதீங்க, மனசை கழட்டி வச்சுட்டு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவார். அதை போல் நல்ல நிலையில் லட்சங்களை செலவு செஞ்சு தொழில் தொடங்கினாலும் அடுத்து வர்ற தசாபுக்தி நல்லா இல்லைன்னா அல்லது மோசமான நிலையில் இருந்துச்சுன்னா கோபுரத்தில் இருக்கிறவனையும் குப்பை தொட்டிக்கு கொண்டு வந்து விட்டுடும். சிலருக்கு சில கிரகம் கெட்டு போயிருக்கும், ஆனால் அந்த தசை அவர் வாழ்நாளில் வரவே வராது. இதை தான் அவரோட அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். சிலருக்கு சில கிரகம் நல்ல நிலையில் இருக்கும், நல்ல பலன் தர்ற நிலையில் இருக்கும், ஆனால் அவர் வாழ்நாளில் அந்த தசையும் வரவே வராது. அவருக்கு எதெல்லாம் கெட்டது நடக்கணுமோ அந்த தசை மட்டும்தான் வந்துட்டுருக்கும். இதை தான் அவரோட துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மனிதனின் வாழ்நாளில் ஏற்ற இறக்கங்கள் அப்பப்போ நடக்கிற தசாபுக்திகள் மட்டுமே தீர்மானிக்கிறது.
இதுவரை எங்களின் பல கேள்விகளுக்கு பொறுமையாக உங்களின் தெளிவான பதிலை கொடுத்தீங்க. மிக்க நன்றி. என்ன நேயர்களே, இது குறித்து மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் உங்களின் கேள்விகளையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.